அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia IAS Academy சார்பாக இனி வரும் காலங்களில் பொதுத்தமிழ் பகுதிக்கு சிறப்பு கவனம் செலுத்தும் வகையில் தினசரியாக குறிப்புகள் யூடியூப் வழியாக வழங்கப்படுகின்றன. அதிலும் குறிப்பாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் 2 2A prelims தேர்விற்கும் குரூப் 4 தேர்விற்கும் பயன்படும் வகையில் நியூ சிலபஸ் பேட்டர்ன் படி பள்ளி பாடப்புத்தகங்களில் இடம்பெற்றுள்ள தலைப்புகள் வழியாக நாம் மிக முக்கியமான குறிப்புகளை வழங்க இருக்கிறேங்க. நிச்சயமாக நம்ம அரசு பணிக்கு போகணுன்னா குறிப்பாக Group 4 and Group 2 2A clear பண்ணுறதுக்கு மிக முக்கியமானது பொதுத்தமிழ் பகுதி. பொதுத்தமிழ் பகுதியில் நாம் 95 கீழே வந்து குறையாமல் பார்த்துக்கணும். அந்த 95 மதிப்பெண்களுக்கு 95 கேள்விகளுக்கு குறையாமல் பார்த்துக்கணும். 95 கேள்விகளை முழுமையாக எடுப்பதற்கு பள்ளி பாடப்புத்தகங்கள் இருக்கக்கூடிய சிலபஸ் படி தெளிவாக படித்து ரிவைஸ் பண்ணியிருக்கணும். அதற்கடுத்ததாக ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ், ரீசெண்டாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தகுதி தேர்வாக வச்சுருப்பாங்க. அதில் மோஸ்ட்லி நம்முடைய சிலபஸ் வந்து நியூ பேட்டர்ன் சிலபஸ் படி கவர் ஆகிருக்கும். அதை திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். கட்டாயம் வாரத்திற்கு குறைந்தது 2 மாதிரி தேர்வுகளாவது ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம குரூப் 4ல் சரி குரூப் 2லும் சரி போஸ்டிங் வாங்கணும்னா பொதுத்தமிழ் பகுதியில் 95 கீழே குறையாமல் பார்த்துக்காங்க. அதை கருத்தில் கொண்டு 12ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு வரை பழைய புத்தகங்கள் சிறப்பு தமிழ் உட்பட ஒவ்வொரு தலைப்பிலும் குறிப்பாக சிலபஸ் படி இருக்கக்கூடிய மிக முக்கியமான குறிப்புகளை நம்ம யூடியூப் வழியாக வந்து தரப்போகுதுங்க. முழுக்க முழுக்க இலவசமாக. லேட்டஸ்ட்டாக ரெண்டு வீடியோஸ் நாம் பார்த்துருக்குறோங்க. 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள அறிஞர் பொருட்கள் முழுமையாக பார்த்துருப்போங்க. அதே போல் இன்று 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய அறிஞர் பொருட்கள் கிட்டத்தட்ட ஒரு 360 அறிஞர் பொருட்கள் 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் இடம்பெற்றிருக்கு பழைய புத்தகத்திலிருந்து. ஸோ ரெண்டு வீடியோஸ் மிக முக்கியமானது. அதே போல் இனி வரும் காலங்களில் இருக்கக்கூடிய எல்லா சப்ஜெக்ட்டும் குறிப்பாக சிலபஸ் படி இருக்கக்கூடிய பாடவரையாக முழுமையாக பார்க்க இருக்கிறேங்க. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. அதே போல் தினசரியாக இலவச மாதிரி தேர்வுகள் ஒவ்வொரு தலைப்பின் வழியாகவும் வழங்கப்பட்டு வருகிறது. அதையும் போட்டித் தேர்வர்கள் கட்டாயம் பயன்படுத்தி அந்த மாதிரி தேர்வை எழுதுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மிக முக்கியமானது, நம்ம அரசு பணிக்கு செல்லணும்னா சிலபஸ் படி ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிப்பேர் பண்ணதை ரிவைஸ் பண்ணணும். ரிவைஸ் பண்ணதை மாடல் எக்ஸாம்ஸ் கம்பல்சரி எழுதி பார்க்கணுங்க. அதுக்கடுத்து அதில் எக்ஸாம்ஸில் வரக்கூடிய மிஸ்டேக்ஸு என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத தெளிவாக நீங்கள் ரெக்டிஃபை பண்ணும்போது மிக விரைவில் வந்து உங்களுடைய கனவு நனவாகும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். Olympia IAS Academy எப்பொழுதுமே மாணவர்களின் நலனில் மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டு வருகிறது. பயன்படுத்திக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.